Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னங்க எடுத்து கடன் பார்க்குறீங்களா? வல்லாரக்கீரை தாங்க. நம்ம ஞாபக சக்தி அதிகப்படுத்துகிற தன்மை கொண்ட வல்லாரக்கீரையை வச்சு இன்றைக்கி துவையல் ரெசிபி தான் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவாக நம்ம துவையல் ரெசிபின்றதை வந்து நம்ம இரும்பு கடாயில் செய்யும்போது இன்னுமே நமக்கு நல்லா ஒரு திக்கான பதம் வர்றதுக்கும் நமக்கு சுருண்டு வர்றது எல்லா வகையிலுமே இரும்பு கடாயில் செய்யும்போது நமக்கு சத்து அதிகம் உள்ளதுங்க. அதுக்கு வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு ஒரு பெருங்காயத்துண்டு, காரத்துக்கு நாலு வரமிளகா தாங்க. அதுவும் அதிலே நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், வரமிளகாய் வறுத்தா எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு நான் எடுத்து அதையும் அதில் நம்ம அடி இது இரும்பு கடாய் நல்லா சூடு ஏறினாலே அதே ஹீட்டு நல்லா இருக்குமா, அதனால் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யும்போது மிளகாயும் கருகாது. அதே சமயம் நம்ம உளுத்தம்பருப்பும் வறுபட்டும் வந்துருங்க. பாருங்கள், லோ ஃப்ளேமில் தான் செய்கிறேன். நமக்கு உளுத்தம்பருப்பு கலர் மாதிரி நமக்கு பதமாக வந்துருச்சு. பத்து பல்லு சின்ன பல்லாக பூண்டும் ஒரு கொஞ்சம் நார்மல் சைஸு இஞ்சி துண்டு எடுத்து அதை நான் ஒரு அஞ்சாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே துவையல் நம்ம ஒரு சில துவையல் ரெசிபியில் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இந்த துவையலை பொறுத்த அளவுக்கு நமக்கு பூண்டும் இஞ்சி கொஞ்சமாக சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வல்லாரைக்கீரை பாருங்கள், நல்லா கழுவிட்டு நல்லா நம்ம பொதுவாக நமக்கு கடையில் வாங்கினாலும் சரி, தெருவில் வந்து எங்கே வாங்கினாலுமே பொதுவாக கீரைன்றதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வச்சு நல்லா கழுவிட்டு நம்ம ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வடிகட்டியில் வச்சு வடிகட்டி செய்யும்போது நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்ம மார்க்கெட்டில் வாங்குறது எல்லாமே எங்கே போடுங்கிறாங்க. அது இந்த மாதிரி கீரை கலவைக்கீரைலாம் வாங்கும்போது மறக்காமல் நல்லா உப்பு போட்டு கழுவிட்டே செய்யுங்க. நம்ம இதை மாதிரி பாருங்கள், நம்ம வைக்கும்போது பேன் ஃபுல்லாக அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ லைட்டாக சுருண்டு வரும்போதே பாருங்கள், நமக்கு அப்படியே ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வருது. பொதுவாக கீரையை எந்த கீரையாக இருந்தாலுமே பொதுவாக நம்ம வைக்கும்போது அதிகமாக தெரியும், கொஞ்சம் வேக வேக நல்லா உள்ளடங்கிடும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் பச்சை அந்த நிறம் மாறாமல் நீங்கள் அப்படியே வதக்குங்க. நமக்கு உளுத்தம்பருப்பு எல்லாம் இருக்கவே செய்யும்போது நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக எல்லா கீரையுமே சத்துக்கள் அதிகம் உள்ளது. அதில் வந்து இந்த வல்லாரைங்கிறது நம்ம மூளை வளர்ச்சிக்கு மெயின், மூளைக்கு தேவையான ஊட்டத்தை கொடுக்கறதும் இதுதாங்க. இப்போ நல்லா பாருங்கள், சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு சுன் சின்னதாக ஒரு கொட்டை புளி போட்டுட்டு அது அடுப்பை நான் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே அப்படியே போட்டு வதக்கி நல்லா ஆற விட்டுடுங்க. இது மூளை ஷேப்பில் இருக்குது பாருங்கள். பொதுவாக வெள்ளாரைக்கீரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மூளையோட வடிவமைப்பு நம்ம ப படிச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இருக்குது. அந்த அதுக்கு தேவையான ஊட்டத்தையும் ஞாபகத்திறன் அதிகப்படுத்துகிற தன்மை இதுக்கு இருக்குது. நான் ஏற்கனவே வல்லாரக்கீரை வச்சு சப்பாத்தி எப்படி செய்வேன்னு வீடியோவும் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நமக்கு ஆறின பிறகு அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மைல்டு பேஸ்ட்டாக வந்துடுச்சு. துவையல் ரெசிபினாலே நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பொதுவாகவே நல்லெண்ணெய் தான் செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பிரண்டை துவையல், கொத்தமல்லி துவையெல்லாம் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எல்லாமே நான் நல்லெண்ணெயில தான் செஞ்சுருப்பேன். இப்போ பாருங்கள், நமக்கு சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இல்லையா, அதுக்காக நம்ம எண்ணெய் கொஞ்சம் தோணை போட்டு தாளிப்பு வடகம் போடுங்க. இல்லைன்னா நீங்கள் கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுட்டு அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா வல்லாரைக்கீரை துவையல், வல்லாரைக்கீரை, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், பெருங்காயம், புளி எல்லாமே அதை எல்லாமே அதில் சேர்த்துருங்க. இப்போ அடுத்து மிக்சி ஜாரை குலுக்கி அதை சேர்த்துட்டோம்னா நல்லா நமக்கு சுருண்டு ஒரு ப கரெக்டான பதம் வரும்.
இந்த வல்லாரைக்கீரைக்கு சுண்ணாம்பு சத்து எல்லா மற்ற கீரையை கம்பேர் பண்ணும்போது இதில் சுண்ணாம்பு சத்து அதிகம் உள்ளதுங்க. அதனால் இதை மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது பிள்ளைங்களுக்கு துவை இதை மாதிரி ஒரு தடவை துவையல் நம்ம இட்லி தோசையோடு தொட்டு இல்லை சாதம் சூடாக இருந்தால் அதில் போட்டு சாப்பிடும்போது நல்லாவே பிள்ளைங்களுக்கு மூளை வளர்ச்சியை தூண்டுற தன்மை இந்த வல்லாரைக்கீரைக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு சுருண்ட பதம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நான் அடுப்பை லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா கடகடன்னு அது நமக்கு சுருண்ட பதமும் வரணும், அதே சமயம் அடி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு சுருண்டு வருது. நமக்கு ஏன் தட்டை போட்டு லைட்டாக மூணுனா நமக்கு அது மாதிரி செய்யும் போது நமக்கு தெரிக்கும் இல்லையா, தெரிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம அது மாதிரி செஞ்சாச்சு. இப்போ பாருங்க, நல்லா சுருண்ட ஒரு பதம் வந்துருச்சு நமக்கு. இப்போ சூப்பரான நமக்கு வல்லாரக்கீரை துவையல் ரெடி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. ஏன்னா லீவ் விட்டுருக்காங்க, இது மாதிரி வீட்டில் இருக்கும்போது நம்ம செஞ்சு கொடுக்கறது தான் பிள்ளைங்களுக்கு ரொம்ப சக்தியே.